வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளும் நான் டோரின் புஷ்பராஜா. விரிவான செய்திகளுக்குள் செல்வதற்கு முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
கொட்டாஞ்சேனை கொலை, காரினால் ஏறி மிதித்துச் செல்லும் மர்ம நபர்கள், வெளியான சிசிடிவி காட்சி. கொழும்பில் நள்ளிரவில் நடந்த பயங்கரம், குழுக்களுக்கிடையில் கடும் மோதல். 2026 வரவு செலவு திட்டத்தின் இரண்டாம் வாசிப்பு விவாதம் ஆரம்பம். மற்றவர்களின் ஆடையை தமது சொந்த ஆடை போல் அணிகின்றனர், வரவு செலவு திட்டம் ஒரு புஸ்வானம், எதிர்க்கட்சிகள் விமர்சனம். அபே ஜனபல கட்சி அரசாங்கத்திற்கு பச்சை கொடி. மஹிந்தானந்த, நளின் ஆகியோரின் பிணை மனுக்கள் நிராகரிப்பு. இன்று காலை அதிரடி வேட்டை, சுற்றி வளைக்கப்பட்ட கசிப்பு உற்பத்தி இடங்கள், பலர் கைது. சுகாதார விதிமுறைகள் மீறிய உணவகம் மூடல், உரிமையாளருக்கு ரூபாய் 50,000 தண்டம். ஆயிஷா மகளிர் மகாவித்தியாலயம் அருகே அடர்ந்த காடு, மாணவிகள் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல், அவசர கோரிக்கை. அங்குருவதோட்டையில் சிறார்களுக்கு எதிரான தவறான நடத்தை குறித்து புகார், தேரர் கைது. இடியுடன் கூடிய மழைக்கு வாய்ப்பு.
கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில் உள்ள 16ஆம் ஒழுங்கையில் நேற்றிரவு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் காயமடைந்த நபர் உயிரிழந்துள்ளார். இது தொடர்பான சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளன.
சொகுசு காரில் வந்தவர்கள் வீதியால் நடந்து சென்றவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்திவிட்டு அங்கிருந்து தப்பிச் சென்றுள்ளனர். அதன்பின் துப்பாக்கிச் சூட்டில் உயிரிழந்த நபரின் மீது காரில் வந்தவர்கள் ஏறிச் சென்ற காட்சி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சம்பவத்தில் பிஸ்டல் வகை துப்பாக்கி பயன்படுத்தப்பட்டதாக ஆரம்பகட்ட போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர் 41 வயதுடைய நபர் என போலீசார் தெரிவித்தனர். பழனி ரொமேஷான் தரப்பு கண்ணா தரப்பை சேர்ந்த ஒருவர் மீது துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக விசாரணையில் மேலும் தெரியவந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர்.
கொழும்பு பம்பலப்பட்டி இரவு விடுதியில் ஏற்பட்டு மோதல் தீவிரமடைந்த நிலையில் கோபமடைந்த குழு ஒன்று விடுதிக்கு தீ வைத்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இந்த சம்பவம் நேற்று அதிகாலை 1 மணியளவில் டூப்ளிகேஷன் வீதியிலுள்ள இரவு விடுதியிலேயே இடம்பெற்றுள்ளது. அங்கு வந்தவர்களுக்கு இடையில் வாக்குவாதம் மோதலாக மாறியுள்ளது. பின்னர் சுமார் 15 பேர் கொண்ட குழு ஒன்று இரவு விடுதிக்கு தீ வைத்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. கொழும்பு தீயணைப்பு பிரிவினர் தீயை அணைக்க நடவடிக்கை எடுத்தனர். தீயை அணைக்க தீயணைப்பு பிரிவினர் விடுதியிலுள்ள பல ஜன்னல்களை அகற்றியுள்ளனர். பம்பலப்பட்டி போலீசாரால் மேலதிக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. பிரதான அனுசரணை வழங்குவோர்
விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர் இப்போ உங்களுக்கு வழங்கும் ஒரு நல்ல செய்தி. விடி கேஷ் அண்ட் கரியின் ஓன் பிராண்டான கல்யாணி அன்னபூரணி பிராண்டில் அன்றாட வாழ்க்கையின் எல்லா தேவைகளுக்குமான அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் ஒரே கூரையின் கீழ் பெற்றுக்கொள்ள விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோருக்கு தாமதம் வேண்டாம், இப்போதே வாருங்கள். உங்கள் குடும்பத்தின் ஒரே நம்பிக்கை விடி கேஷ் அண்ட் கேரி மற்றும் விடி சூப்பர் ஸ்டோர், பாரிஸின் லாச்சப்பல்.
2026ஆம் ஆண்டு பாதீடு தொடர்பான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஆரம்பமாகி இடம்பெற்று வருகின்றது.
தேசிய மக்கள் சக்தியின் இரண்டாவது பாதீடு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் நேற்று நாடாளுமன்றில் சமர்ப்பிக்கப்பட்டது. சுமார் 4 மணித்தியாலங்களுக்கு மேலாக முன்வைக்கப்பட்ட பாதீட்டில் அரச ஊழியர்களுக்கான வேதன அதிகரிப்பின் இரண்டாம் கட்டத்தை ஜனவரி மாதம் முதல் வழங்கவும், தோட்ட தொழிலாளர்களின் நாளாந்த சம்பளத்தை 5750 ரூபாய் வரை உயர்த்தவும் முன்மொழியப்பட்டது. அத்துடன் நாட்டின் பொருளாதாரம் 2019ஆம் ஆண்டில் இருந்த நிலையை இந்த ஆண்டின் இறுதியில் மீண்டும் அடையும் என்றும் ஜனாதிபதி தமது பாதீட்டு உரையில் தெரிவித்தார். இந்த நிலையில் பாதீடு தொடர்பான இரண்டாம் வாசிப்பு மீதான விவாதம் இன்று ஆரம்பமாகி எதிர்வரும் 14ஆம் திகதி வரை நடைபெற உள்ளது. அத்துடன் இரண்டாம் வாசிப்பு மீதான வாக்கெடுப்பு நவம்பர் மாதம் 14ஆம் திகதி மாலை 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளது. அதன்படி பாதீடு மீதான மூன்றாம் வாசிப்புக்குரிய குழுநிலை விவாதம் நவம்பர் மாதம் 15 முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி வரை நடைபெற உள்ளது. மேலும் பாதீடு மீதான இறுதி வாக்கெடுப்பு டிசம்பர் மாதம் 5ஆம் திகதி மாலை 6 மணிக்கு நடத்தப்பட உள்ளதாக நாடாளுமன்ற தொடர்பாடல் திணைக்களம் அறிவித்துள்ளது.
மற்றவர்களின் ஆடையை தனது சொந்த ஆடையை போல் அணியும் வகையில் இம்முறை பாதீட்டு திட்டம் அமைந்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார்.
பாதீட்டு முன்மொழிவுக்கு பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில் 2025ஆம் ஆண்டுக்கான 57 பாதீட்டு திட்டங்களில் 29 மட்டுமே செயல்படுத்தப்பட்டன. விவசாய மற்றும் தொழில் துறைகளில் இளம் தொழில் முனைவோரின் வளர்ச்சி கடந்த முறை 500 மில்லியனாக இருந்தது. ஆனால் எந்த முன்னேற்றமும் ஏற்படவில்லை. கடந்த முறை ஆவணத்தில் உள்ள மூலதன செலவினத்தில் 24% செய்யப்படவில்லை. இப்போது ஜனாதிபதியின் உரையில் பாதீட்டில் இடைவெளி இருப்பதாக கூறினார். இந்த முறை பாதீடு கடந்த பாதீட்டை போலவே உள்ளது. அதனால் தான் இது மற்றவர்களின் ஆடையை தனது சொந்த ஆடை போல் அணியும் பாதீடு என்று கூறுகிறேன் என சாமர சம்பத் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இதேவேளை ஜனாதிபதியின் 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டம் ஒரு புஸ்வானம் ஆகும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ தெரிவித்துள்ளார். வரவு செலவு திட்டம் தொடர்பில் ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர் 2025ஆம் ஆண்டு நாட்டு மக்கள் பெரும் எதிர்பார்ப்புகளுடன் இருந்தனர். ஆனால் ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லை. அதேபோலவே 2026ஆம் ஆண்டையும் பொய்யாலும் புரட்டாலும் ஏமாற்றத்தாலும் கொண்டு செல்வார்கள். இந்த வரவு செலவு திட்டத்தில் மக்களின் வாழ்வாதாரத்திற்கு நிவாரணம் கிடைக்கும் என நாங்கள் நம்ப மாட்டோம். இதனால் ஒன்றும் ஆகப் போவதில்லை எனவும் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசு தமிழ் மக்களை ஏமாற்றிவிட்டது. எனவே வரவு செலவு திட்டம் தொடர்பில் எமது கட்சியால் கடுமையான தீர்மானம் எடுக்கப்படும் என்று இலங்கை தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இரா சாணக்கியன் தெரிவித்துள்ளார். தமிழ் அரசியல் கைதிகள் விடுதலை, காணி விடுவிப்பு உட்பட தமிழ் மக்களுக்கு வழங்கிய உறுதிமொழிகளை முழுமையாக நிறைவேற்றுவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுடன் பேச்சு நடத்துவதற்கு நேரம் கோரியிருந்தோம். கடந்த மாதம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்தாலும் அதற்குரிய பதில் ஜனாதிபதி தரப்பிலிருந்தும் இன்னும் வழங்கப்படவில்லை. தமிழரசு கட்சிதான் மூன்றாவது பெரிய கட்சியாகும். அந்த கட்சியால் வழங்கப்பட்ட கடிதத்துக்கு ஜனாதிபதி ஒருவர் பதில் வழங்காமல் இருப்பது கவலைக்குரிய விடயமாகும். எனவே வரவு செலவு திட்டம் பற்றி நாமும் காத்திரமானதொரு முடிவை எடுக்க வேண்டும் என்று குறிப்பிட்டுள்ளார்.
அபே ஜனபல கட்சி தற்போதைய அரசாங்கத்திற்கு ஆதரவு வழங்க தீர்மானித்துள்ளது.
அந்த கட்சியின் பொதுச் செயலாளர் சிந்தக வீரகோன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டு இதனை தெரிவித்துள்ளார். தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்திற்கு தமது முழுமையான ஒத்துழைப்பை வழங்க தீர்மானித்துள்ளதாக கட்சியின் உச்சபீடம் அறிவித்தலில் தெரிவித்துள்ளது. இதுபற்றி மேலும் குறிப்பிடுகையில், எதிர்காலத்தில் நடைபெறவுள்ள தேர்தல்களில் தமது கட்சியின் ஆதரவை தேசிய மக்கள் சக்திக்கு வழங்க தீர்மானிக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்துள்ளது. தற்போதைய அரசாங்கம் எடுக்கும் நல்ல முடிவுகளுக்கு ஒத்துழைப்பு வழங்குவதற்கும் ஜனாதிபதி நாட்டிற்கு முன்வைக்கும் தேசிய நிகழ்ச்சி திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதற்கு தேவையான ஆலோசனைகளை வழங்குவதற்கும் அந்த கட்சி எதிர்பார்ப்பதாக அந்த அறிவித்தல் கூறுகிறது. தற்போதைய அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்படும் பெரும்பாலான தேசிய பணிகளை அபே ஜனபல கட்சி உயர்வாக பாராட்டுகிறது. சிங்கள கலாச்சார பாரம்பரியங்களை பாதுகாத்து பௌத்த சூழலில் எப்போதும் வாழக்கூடிய ஒரு இலங்கை தேசத்தை உருவாக்குவதற்கான ஜனாதிபதியின் முயற்சிக்கு தமது கட்சியின் ஆசீர்வாதம் கிடைக்கும் என்றும் அந்த அறிவித்தல் மூலம் உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த ஆலத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோரின் பிணை மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன.
2015ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது அப்போதைய ஜனாதிபதி வேட்பாளர் மஹிந்த ராஜபக்ஷவின் அரசியல் அலுவலகங்களுக்கு விநியோகிப்பதற்காக சதோச நிறுவனம் ஊடாக 14,000 கேரம் பலகைகளையும் 11,000 தாம் பலகைகளையும் இறக்குமதி செய்ததன் மூலம் அரசாங்கத்துக்கு ரூபாய் 53 மில்லியன் வரையான நஷ்டத்தை ஏற்படுத்திய வழக்கு தொடர்பாக சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர்களான மஹிந்தானந்த அலுத்கமகே மற்றும் நளின் பெர்னாண்டோ ஆகியோர் அந்த தண்டனைக்கு எதிராக மேன்முறையீடு செய்துள்ளதால் பிணையில் விடுவிக்குமாறு கோரி தாக்கல் செய்திருந்த பிணை மனுக்களை கொழும்பு நிரந்தர மூவரடங்கிய மேல் நீதிமன்ற நீதிபதிகள் குழாம் நிராகரித்துள்ளது. தீர்ப்பை பிரகடனம் செய்த நீதிபதிகள் குழாம் இது பற்றி குறிப்பிடுகையில், நீதிமன்றத்தால் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட ஒரு பிரதிவாதி மேன்முறையீட்டின் கீழ் பிணை கோரும்போது விசேடமான காரணங்களை முன்வைப்பது அத்தியாவசியமானது. ஆனால் இந்த இரண்டு பிரதிவாதிகளும் முன்வைத்த காரணங்கள் பிணை வழங்குவதற்கு போதுமான விசேடமான காரணங்கள் அல்ல என்பதால் இவர்களது பிணை மனுக்கள் நிராகரிக்கப்படுகின்றன என்று நீதிபதிகள் குழாம் தமது தீர்ப்பில் தெரிவித்துள்ளது.
மட்டக்களப்பு சந்திவெளி போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு மாவடிவெம்பு பகுதியில் சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி செய்யப்பட்டு வந்த இடம் ஒன்று இன்று காலை போலீசாரால் சுற்றி வளைக்கப்பட்டு இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
சந்திவெளி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியின் தலைமையில் 15க்கு மேற்பட்ட போலீசார் இணைந்து மேற்கொண்ட சோதனையின் போது ஒரு வீட்டு முற்றத்தில் புதைக்கப்பட்டிருந்த 40 லிட்டர் கசிப்பு பேரல் மீட்கப்பட்டது. அதனை அடுத்து அந்த வீட்டின் உரிமையாளர் மற்றும் பெண்ணொருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர் என போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த நடவடிக்கை ஏறாவூர் பற்று செங்கலடி பிரதேச சபை தவிசாளர் முத்துப்பிள்ளை முரளிதரன் வழங்கிய தகவலின் அடிப்படையில் மேற்கொள்ளப்பட்டது. போலீசார் தொடர்ந்து அந்த பகுதியில் சோதனைகளை முன்னெடுத்து வருவதாகவும் சமூக செயல்பாட்டு இளைஞர்களும் இந்த நடவடிக்கைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கி வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
பேராதனை பல்கலைக்கழகத்தின் விஜயவர்தன மகளிர் விடுதியின் அருகில் மனித கருவின் உடல் கூறு பகுதிகள் புதைக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
விஜயவர்தன மண்டபத்தின் துணைவேந்தர், 2 பாதுகாப்பு அதிகாரிகள் ஆகியோர் பேராதனை போலீசில் அளித்த முறைப்பாட்டை அடுத்து விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டன. குறித்த விடுதியில் சுமார் 2000 மாணவிகள் தங்கியுள்ளனர். இந்த நிலையில் கருவொன்றின் உடற்கூறு போன்ற பாகங்களை கண்டறிந்த பின்னர் பல்கலைக்கழக துணைவேந்தர் அந்த பாகங்களை புதைக்க நடவடிக்கை எடுத்துள்ளார். பின்னர் போலீசில் முறைப்பாடு அளிக்கவே மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன.
தேசிய கல்வியற் கல்லூரிகளுக்கான விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்படவுள்ள திகதி அறிவிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இந்த மாதம் 28ஆம் தேதி நள்ளிரவு 12 மணிக்கு முன்னர் விண்ணப்பங்களை நிகழ்நிலை ஊடாக சமர்ப்பிக்க முடியும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023 மற்றும் 2024ஆம் ஆண்டு கல்வி பொதுத்தராதர உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் அடிப்படையில் அடுத்த அணியினருக்கான தேசிய கல்வியற் கல்லூரிக்குரிய விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் விசுவமடு பகுதியில் சுகாதார விதிமுறைகளை மீறி இயங்கிய ஒரு உணவகம் அதிகாரிகளால் மூடப்பட்டதுடன் அதன் உரிமையாளருக்கு ரூபாய் 50,000 அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. புதுக்குடியிருப்பு சுகாதார வைத்திய அதிகாரி பணிமனைக்கு உட்பட்ட பகுதியில் நவம்பர் 5ஆம் தேதி மேற்கொள்ளப்பட்ட திடீர் சோதனையின் போது உடையார்கட்டு பொது சுகாதார பரிசோதகர் பிரதாஸ் மற்றும் வள்ளிபுனம் பொது சுகாதார பரிசோதகர் ரோய்ஸ்டன் ஜோய் ஆகியோர் இணைந்து குறித்த உணவகத்தை பரிசோதித்தனர். சோதனையின் போது மருத்துவ சான்றிதழ் இல்லாமை, அனுமதி பத்திரம் இல்லாமை, தொழிலாளர்கள் சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகள் பின்பற்றாமை, தண்ணீர் பரிசோதனை சான்றிதழ் இல்லாமை, கழிவு மேலாண்மை குறைபாடு உள்ளிட்ட பல சுகாதார மீறல்கள் கண்டறியப்பட்டன. இதனைத் தொடர்ந்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் வழக்கு தாக்கல் செய்த நிலையில் முல்லைத்தீவு மாவட்ட நீதவான் நீதிமன்றம் நேற்று விசாரணை நடத்தி உரிமையாளரை குற்றவாளியாக இனங்கண்டு ரூபாய் 50,000 அபராதம் விதித்ததுடன் சுகாதார குறைபாடுகள் சரி செய்யப்படும் வரை உணவகத்தை மூடுமாறு உத்தரவிட்டது. கந்தளாய் பிரதேசத்தில் அமைந்துள்ள ஆயிசா மகளிர் மகா வித்தியாலயத்திற்கு அருகாமையில் உள்ள அரசாங்கத்திற்கு சொந்தமான காணி ஒன்று சுமார் 30 வருடங்களாக அடர்ந்த காடாக வளர்ந்துள்ளதால் அப்பகுதி மக்கள் மற்றும் பாடசாலை மாணவர்கள் பாரிய பாதுகாப்பு அச்சுறுத்தலை எதிர்கொண்டுள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
30 ஆண்டுகளாக சுத்தப்படுத்தப்படாமல் உள்ள இந்த பகுதி தற்போது சமூக விரோத செயற்பாடுகளுக்கான தங்குமிடமாக மாறியுள்ளது. இரவு நேரங்களில் போதைப்பொருள் பாவனையாளர்கள் மற்றும் அசம்பாவித நபர்கள் நடமாடுவதாக அயல் மக்கள் தெரிவித்துள்ளனர். இதனால் சுற்றுப்புற மக்கள் அச்சத்துடன் வாழ்ந்து வருவதோடு பள்ளிக்கு வரும் மாணவிகளுக்கு தொந்தரவு மற்றும் கிண்டல் செய்யப்படும் சம்பவங்கள் இடம்பெறுவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் அடர்ந்த புதர்கள் காரணமாக டெங்கு கொசுக்கள் பெருகி வருவதாக சுகாதார அதிகாரிகள் எச்சரித்துள்ளதுடன் பாம்புகள் மற்றும் விஷப்பூச்சிகள் அதிகம் காணப்படுவதால் உயிராபத்தும் நிலவுகிறது. அரசாங்கத்திற்கு சொந்தமான இந்த காணி உடனடியாக சுத்தப்படுத்தப்பட்டு பொது பாதுகாப்பை உறுதிப்படுத்த தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என மாவட்ட மற்றும் பிரதேச செயலக அதிகாரிகளுக்கு அவசர கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் இரவு நேரங்களில் போதைப்பொருள் பாவனையாளர்களின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்த போலீசார் கண்காணிப்பை வலுப்படுத்த வேண்டும் என்றும் அவர்கள் வலியுறுத்தியுள்ளனர்.
மாணவர்கள் மூவரை துஷ்பிரயோகம் செய்த பேரில் தேரர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்குருவத்தோட்டை போலீசார் தெரிவித்தனர்.
குறித்த மாணவர்களில் ஒருவர் ஒரு வாரமாக பாடசாலைக்கு வராததால் இந்த சம்பவம் தெரிய வந்துள்ளது. வகுப்பின் ஆசிரியர் இதுகுறித்து அதிபருக்கு தகவல் அளித்துள்ளார். அதன் பின்னர் இந்த சம்பவம் தெரிய வந்தது. பள்ளி நிர்வாகம் இந்த விவகாரம் தொடர்பில் போலீசாருக்கு தகவல் அளித்ததை அடுத்து போலீசார் விசாரணையை ஆரம்பித்துள்ளனர். தற்போது சந்தேக நபர் விசாரணைக்காக காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் நடைபெற்று வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர்.
நீர்கொழும்பு போலீஸ் பிரிவுக்கு உட்பட்டு ஏத்துக்குள கடலில் நீராட சென்ற ஒருவர் நீரோட்டத்தில் சிக்கி கடலுக்குள் இழுத்து செல்லப்பட்ட போது போலீஸ் உயிர்காக்கும் பிரிவினர் குறித்த நபரை மீட்டுள்ளனர்.
நேற்று மாலை இந்த சம்பவம் பதிவாகியுள்ளது. மீட்கப்பட்ட நபர் கம்பளையை சேர்ந்து 56 வயதுடையவர் என தெரிவிக்கப்படுகின்றது. கடற்கரையில் காவல் பணியில் ஈடுபட்டிருந்த ஏத்துக்கிளை போலீஸ் உயிர்காக்கும் பிரிவில் இணைக்கப்பட்டு போலீஸ் சார்ஜென்ட், கான்ஸ்டபிள் ஆகியோர் குறித்த நபரை மீட்டு அடிப்படை முதலுதவி வழங்கியமை குறிப்பிடத்தக்கது.
நாட்டின் பெரும்பாலான பிரதேசங்களில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழையோ அல்லது இடியுடன் கூடிய மழையோ பெய்யக்கூடிய சாத்தியம் காணப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
ஊவா, தென் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களில் சில இடங்களில் 75 மில்லிமீட்டருக்கும் அதிகமான ஓரளவு பலத்த மழைவீழ்ச்சி எதிர்பார்க்கப்படுகின்றது. மேல் சப்ரகமுவ, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களிலும் அம்பாறை மாவட்டத்திலும் காலை வேளையிலும் மழை பெய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக அதிகரித்து வீசக்கூடிய பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகளை குறைக்க போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு பொதுமக்கள் கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
இத்துடன் சமூகத்தின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகின்றன. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்க.
எமது RIP பேச்சுக்கு கிடைத்த மரண அறிவித்தல்கள்.
யாழ்ப்பாணம் முஸ்லீம் கல்லூரி வீதியை பிறப்பிடமாகவும் சோலைபுரம் வில்லோன்றி பிள்ளையார் கோவிலடியை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி தங்கராசா ராசம்மா அவர்கள் 7/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் காங்கேசன் துறை தையிட்டியை பிறப்பிடமாகவும் கனடாவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி வதனி பாஸ்கரன் அவர்கள் 7/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். யாழ்ப்பாணம் வல்வெட்டி தெல்லுழுவை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி செல்லத்துரை நாகேஸ்வரி அவர்கள் 8/11/2025 சனிக்கிழமை அன்று காலமானார். யாழ்ப்பாணம் தொண்டமனாறு கனடாவிலை பிறப்பிடமாகவும் வட்டக்கச்சி சிவிக் சென்டரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திரு ராஜேந்திரம் ராமலிங்கம் அவர்கள் 7/11/2025 வெள்ளிக்கிழமை அன்று காலமானார்.
மேலே அறிவிக்கப்பட்ட அனைத்து மரண அறிவித்தல்களின் இறுதிக்கிரியை விவரங்களை அறிந்து கொள்ள rippage.com பார்வையிடுங்கள். இதற்கான லிங்க் கீழே இருக்கும் டிஸ்கிரிப்ஷனில் பார்வையிடலாம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.